இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்துக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு அந்த படத்தை tv யில் போட்டாங்கன்னா டிஆர்பியும் அவ்வளோ முக்கியங்க. எஸ், tv பொறுத்தவரை trp தானே வந்து ஹையஸ்ட் ரேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் படம் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அது வந்து டாப் அஞ்சு படங்கள் டிஆர்பியில் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் இடத்தை பிடிச்சிருக்கு விஸ்வாசம். கலெக்ஷன்ஸ்லேயும் சரி டிஆர்பிலையும் சரி விஸ்வாசம் ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிச்சிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் அந்த இடத்துல வந்து பிச்சைக்காரன் வந்து பிடிச்சிருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்டான படம் கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம தலை, தளபதி இந்த மாதிரி படங்கள் இருக்கும் ரெண்டாவது இடத்துல அப்படின்னு எதிர்பார்க்கும் போது எல்லா இடத்தையும் அழிச்சு துவம்சம் பட்டு பிச்சைக்காரன் விஜயாண்டனி படம் வந்து வந்திருக்கு. தேர்ட் இடத்தை பிடிச்சிருக்கு சர்க்கார், எக்ஸ்பெக்டட் தான். ஃபோர்த் இடத்தை சீமராஜா பிடிச்சிருக்கு. அண்ட் அஞ்சாவது இடத்தை சிங்கம் த்ரீ பிடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மேலே விஸ்வாசம் இருக்கிறது அப்படிங்கிறது தலை ஃபேன்ஸ்க்குள்ள பயங்கர கொண்டாட்டமாக இருக்குது. அந்த வகையில் நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு படம் வந்துட்டு ஒன் டூ அப்படின்னு போனாலே வந்து தேர்ட் பார்ட்டு ஃபோர்த்து பார்ட்டு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாயிடும். பட் காஞ்சனா அப்படிங்கிற சீரீஸ்க்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் யாருக்குமே கம்மியாக இல்லைங்க. எவ்வளோ பாட்டு எடுத்தாலும் அதே இன்ட்ரெஸ்டோட எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில் காஞ்சனா பயங்கரமான வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். வெற்றி அப்படிங்கிறது வந்து கலெக்ஷன்ஸ் வைஸ் பொறுத்தும் தானே. கலெக்ஷன்ஸ் வைஸ் எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரையும் தமிழகத்தில் மட்டுமே அறுபத்தெட்டு கோடி வந்து சம்பாதிச்சிருக்கு. ஸோ அறுபத்தெட்டு கோடி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது, ஒரு பெரிய வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ லாரன்ஸ் மாஸ்டர் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டிஆர்பி ரேட்டிங்ல உங்களுக்கு பிடிச்ச படம் வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு, இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe Kalakkal Cinema. Notification bell down தட்டிடுங்க. Until then, tata, bye, take care, Swathi Krishnan.